India vs England T20 சீரீஸில் நாலாவது போட்டி நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மேட்சை நம்ம இந்தியன் டீம் Win பண்ணிட்டாங்க. இந்த மேட்சை மட்டும் இல்லை, இந்த சீரீஸையுமே நம்ம இந்தியன் டீம் Win பண்ணிட்டாங்க. இப்போ எல்லாருமே கேட்குறது என்னென்னா, இப்படிப்பட்ட ஒரு Win நம்ம டீமுக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. Match Fixing பண்ணி இந்தியன் டீம் Win பண்ணிட்டாங்க, இந்த மேட்ச்சில் கேம்பிளிங் பண்ணிட்டாங்க, இதெல்லாம் ரொம்பவே அன்ஃபேருங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே இப்போ இந்தியன் டீமை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன பண்ணாங்கன்னா, நம்ம ஜெமி ஓவர்டன் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு ஓவர் ஒன்று போட்டிருப்பாரு. ஸோ அப்போ பேட்டிங்கில் இருந்தது நம்ம சிவம் துபே தான். நம்ம ஜெமி ஓவர்டன் அந்த ஓவர் ஃபுல்லாகவே நிறையவே ஸ்லோயர் ஒன் தான் போட்டுட்டு இருந்தார். பெருசாக பேஸை ஏற்றலை. பட் ஒரே ஒரு பால் மட்டும் டக்குன்னு பேஸில் ஒரு வேரியேஷன் காமிச்சு 140 ப்ளஸில் ஏற்றிருப்பார். அந்த பாலுக்கு நம்ம சிவம் டுபேவால் பெருசாக ரியாக்ட் பண்ண முடியல. தலையிலேயே ஒரு அரை ஒன்று வாங்கியிருப்பார். அண்ட் அதற்கப்புறம் நிறைய பேர் வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. ஒன்றும் பெருசாக பிரச்சனை கிடையாது, நீங்கள் ப்ளே பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அண்ட் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஃபுல்லாக அவர் ஃபுல்லாகவே கடைசி வரைக்கும் ப்ளே பண்ணியிருந்தார் பேட்டிங்கில். அண்ட் செகண்ட் இன்னிங்ஸ் வர்றப்ப ஃபீல்டிங்க்கு அவரால் வர முடியாது, அவர் கன்கஷன் டெஸ்ட்டுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் அவருக்கு பதிலாக ஆரம்பத்தில் சப்ஸ்டிடியூட் ஃபீல்டராக நமன்தீப் சிங்கை தான் உள்ளே இறக்கி விட்டுருந்தாங்க. ஸோ அது வரைக்கும் எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டு இருந்தது, ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அந்த 10வது ஓவருக்கு அப்புறம் சிவம் துபே இன்னும் வரமாட்டார், அவருக்கு கன்கஷன் டெஸ்ட் தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கன்கஷன் சப்ஸ்டிடியூட்டாக ஒரு பிளேயரை உள்ளே கொண்டு வந்தாங்க. அந்த பிளேயர் வேறு யாரும் இல்லை, நம்ம ஹர்ஷித் ராணா தான். கன்கஷன் சப்பா பிளேயரை எடுத்துகிட்டு வர்றது தப்பு கிடையாது. பட் கன்கஷன் சப்பா வரக்கூடிய பிளேயர் வெளியே போகிற பிளேயருக்கு லைக் டு லைக் ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கணும். இப்போ சிவம் துபே வெளியே போகிறாருன்னா அவர் ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டர். ஸோ அவருக்கு பவுலிங் பெருசாக வராது. ஈவன் நீங்கள் லாஸ்ட்டு 2-3 வருஷமாக எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மேட்சஸ் எதுலேயுமே அவர் பவுலிங் போட்டிருக்க மாட்டார். அவருக்கு பவுலிங்கே கொடுக்க மாட்டாங்க. எனக்கு கொடுத்தா சம்பவம் ஆயிரும். சிஎஸ்கே டீம்லேயே கடந்த 2-3 வருஷமாக அவருக்கு பெருசாக பவுலிங்கே கொடுக்கல, ஒரு ஓவர் கூட அவர் போட்டது கிடையாது. ஸோ இப்போ இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்துகிட்டு வரணும்னா கண்டிப்பாக ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டர் தான் அவங்க உள்ளே கொண்டுட்டு வரணும். பட் அவங்க எடுத்துகிட்டு வந்தது ஹர்ஷித் ராணாவை எடுத்துகிட்டு வராங்க. ஹர்ஷித் ராணா கிட்டத்தட்ட ஒரு ப்ராப்பரான ஒரு பவுலர் தான், அவருக்கு சுத்தமாக பேட்டிங்கே வராது. ஸோ இப்படி இருக்கிறப்ப இது எப்படி ஒரு லைக் டு லைக் ரீப்ளேஸ்மெண்ட்டாக மாறும்? நீங்கள் நமந்தீரை உள்ளே எடுத்துகிட்டு வந்தால் கூட இங்கே பெருசாக பிரச்சனையாக இருக்காரு. பட் ஹர்ஷித் ராணா எப்படி சிவம் டுபேக்கு ஒரு லைக் டு லைக் ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஈவன் இப்போ ஜாஷ் பட்லருமே இதுதான் சொல்லியிருக்காரு. இது ஒன்றும் லைக் டு லைக் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஐசிசி ரூல்ஸ் படி கன்கஷன் சப்பா ஒரு பிளேயரை உள்ளே கொண்டு வரணும்னா அது லைக் டு லைக் ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் இருக்கணும். இப்போ ஒரு பேட்ஸ்மேன் வெளியே போகிறாருனா அவருக்கு பதிலாக ஒரு பேட்ஸ்மேனை தான் எடுத்துகிட்டு வரணும். ஆனால் அதே மாதிரி ஒரு பவுலர் வெளியே போகிறாருனா அவருக்கு பதிலாக ஒரு பவுலரை தான் உள்ளே கொண்டு வரணும். பட் இப்போ நம்ம இந்தியன் டீம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ரூலில் இருக்கிற ஒரு ஓட்டை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ நம்ம சிவம் டுபேயை ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டர் மாதிரி கன்சிடர் பண்ணி அவருக்கு பதிலாக ஒரு பவுலரை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. சிவம் டுபேயை போய் ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டர்னு சொன்னோம்னா நம்ம யாராலையுமே ஏற்றுக்க முடியாது. உண்மையை சொல்ல போனோம்னா அவருக்கு பவுலிங் சுத்தமாக வராது. இதுக்கு முன்னாலாம் போட்டார், பட் போட்டு பயங்கரமாக அற வாங்கிட்டு போயிருக்காரு. இது ஆர்சிபியில் இருக்கும் போதும் நடந்திருக்கு, சிஎஸ்கேலேயும் இது நடந்திருக்கு. ஈவன் இந்தியன் டீம்லேயுமே அவர் ஒரு ஓவர் போட்டு பயங்கரமாக அற வாங்கினார். அதுக்கப்புறம் அவருக்கு ஓவரே கொடுக்கறது கிடையாது. அந்த சின்ன சின்ன டீமுக்கு அகேன்ஸ்டாக தான் கொடுத்தாங்களே தவிர பெரிய பெரிய டீமுக்கு அகேன்ஸ்டாக பெரிய பெரிய மேட்சஸ் எதுலேயுமே சிவம் டுபேக்கு ஓவர் கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஈவன் நம்ம இந்த மேட்சையுமே நம்ம எடுத்துக்கலாமே, அந்த லாஸ்ட்டு 10 ஓவர்ஸில் 4 ஓவர் ஹர்ஷித் ராணா தான் உள்ளே வந்து போட்டு ஒரு 3 விக்கெட் எடுத்து கொடுத்துருந்தாரு. ஸோ அதுதான் இந்த மேட்ச்லேயே ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக இருந்தது. மேபி இப்போ சிவம் துபே உள்ளே இருந்திருந்தாருன்னா அந்த லாஸ்ட்டு 4 ஓவர்ஸில், சரி அந்த 10 ஓவர்ஸில் இவர் தான் 4 ஓவர் போட்டிருக்கணும். ஸோ அந்த 4 ஓவர் இவர் போட்டிருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும்? ஹர்ஷித் ராணா மாதிரி ஒரு 3 விக்கெட் எடுப்பாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுக்க மாட்டார். அதுக்கு பதில் ஒரு 50 ரன் அவர் கொடுப்பாரு. அண்ட் இன்னொரு உண்மை என்னென்னா, நம்ம இந்தியன் டீமும் அவருக்கு 4 ஓவர்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஓவர் கூட உள்ளே இருந்திருந்தால் அவருக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. அபிஷேக் சர்மா மாதிரி ஒரு பார்ட் டைம் பவுலர் தான் உள்ளே எடுத்துகிட்டு வந்து சமாளிக்க பார்த்துருப்பாங்க. ஸோ எப்படினாலுமே ஒரு வீக்னஸ் நம்ம டீமுக்கு வந்திருக்கும். மொதல் 10 ஓவரில் நம்ம டீமுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அர்ஷ்தீப் சிங்கை வச்சு மட்டும் நம்மளால் சமாளிக்க முடியாது. அவருமே பெருசாக விக்கெட் எடுக்கலை அப்படிங்கிறப்ப பாண்டியாவுமே பெருசாக சப்போர்ட் பண்ணலை. ஸோ இன்னொரு பேஸ் பவுலர் நம்ம டீமுக்கு தேவைப்பட்டது. ஸோ எப்படி உள்ளே கொண்டு வரலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப சிவம் டுபேக்கு ஒரு அறப்பட்டிருக்கு. ஸோ இதை யூஸ் பண்ணி இன்னொரு பவுலரை உள்ளே எடுத்துகிட்டு வரலாமே அப்படிங்கிற மாதிரி ரூலை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க பிசிசிஐ. ஸோ பிசிசிஐ கிட்ட பவர் இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக இதெல்லாம் பண்ணலாமா, இந்தியன் டீம் இதை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ எல்லாருமே கேட்டுகிட்டு இருக்காங்க. கம்பீர் மாமா இதெல்லாம் என்ன நியாயம்? என்னோட ஒப்பீனியன் படி இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. இந்தியன் டீம் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது. அவங்க ஒழுங்காகவே ப்ளே பண்ணியிருக்கலாம். இந்த மேட்ச் அவங்க தோற்று இருந்தாலுமே பிரச்சனை கிடையாது. அடுத்ததான் இன்னொரு மேட்ச் வான்கேடையில் தான் நடக்க போகுது. ஸோ அங்கே போய் அடித்து வின் பண்ணியிருக்கலாம். இது தேவையில்லாத டிசிஷன். முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு 10 ஓவர், லாஸ்ட்டு 10 ஓவர்ஸில் 4 ஓவர் ஹர்ஷித் ராணா மாதிரியான ஒரு நல்ல பவுலருக்கு கொடுக்குறப்ப இந்தியன் டீமோட ஸ்ட்ரென்த் அந்த இடத்துல எவ்வளோக்குள்ளே இன்க்ரீஸ் ஆகுது. ஹர்ஷித் ராணா 4 ஓவர் போட்டு கொஞ்சம் ரன்ஸுமே கம்மியாக கொடுத்துருந்தாரு. ஒரு 3 விக்கெட்டுமே எடுத்து கொடுத்துருந்தாரு. ஸோ இவருக்கு பதிலாக இப்போ அபிஷேக் சர்மாவோ இல்லை சிவம் டுபேவோ போட்டிருந்தாங்கன்னா அவங்க விக்கெட் எடுக்கிறாங்களோ இல்லையோ, பட் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா ஒரு 20லேருந்து 30 ரன் வரைக்குமே வாரி வழங்கியிருப்பாங்க. இது அந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருந்திருக்கும். ஸோ இப்போ ஹர்ஷித் ராணா உள்ளே இருந்து 3 விக்கெட் எடுத்திருந்தாலுமே கடைசி வரைக்குமே மேட்ச் போச்சு. லாஸ்ட்டு 2 ஓவர் இருக்கிறப்ப 19 ரன் தேவைப்பட்டிருந்தது. ஸோ அப்போ ஜெமி ஓவர்டனுமே உள்ளே இருந்திருந்தார். அவர் அவுட் ஆனதுக்கான ரீசன் அங்கே ரன்ஸ் அதிகமாச்சு, ப்ரெஷர் அதிகமாச்சு, அவர் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. ஸோ ஜெமி ஓவர்டன் அங்கே அடிக்க போய் தான் அவுட் ஆனார். இங்கே அவரை கொண்டு வரலன்னா என்ன வேணால் நடந்திருக்கலாங்க. ஸோ நடந்தது நடந்து போச்சு. இந்தியன் டீம் இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இந்த வின் வந்துடுச்சு. இது இந்தியன் டீமுக்கு பெருசாக பிரோஜனமாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே இல்லை. சீரியஸாக வின் பண்ணிட்டா அது ஓகே தான். பட் எல்லாரும் சொல்கிறது இந்தியன் டீம் கேம்பிளிங் பண்ணி வின் பண்ணிட்டாங்க, இதெல்லாம் கேவலமான வின் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹர்ஷித் ராணா அவரோட டெபியூ மேட்ச்சில் உள்ளே வந்து ஒரு மிரட்டலான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. 3 விக்கெட் எடுத்து கொடுத்து மேட்சையுமே வின் பண்ண வச்சிருக்காரு. ஸோ இப்போ அவரை பற்றி யாராக பேசுகிறாங்கன்னா அதுவுமே கிடையாது. ஹர்ஷித் ராணாவை ஏன்டா உள்ளே கொண்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவரை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க. பட் அவரை பார்த்தோன்னா அவர் டெபியூ மேட்ச்லேயே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ அதை பற்றி யாரும் பேசுகிறது கிடையாது. அண்ட் அதே சமயம் இந்த மேட்ச்சில் நம்ம இந்தியன் டீம் ரொம்பவும் நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக பவர் பிளேலேயே 45 ரன்னுக்கு 3 விக்கெட் கிட்ட போயிடுச்சு. பட் அதற்கப்புறம் கம்பேக் கொடுத்தாங்க பாருங்கள், அதெல்லாம் சும்மா வெறித்தனம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணி பில்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ரன்ஸ் ஏற்றுனாங்க. அதுக்கப்புறம் சிவம் துபே, ஹர்திக் பாண்டியா அந்த 2 பேருமே சேர்ந்து முரட்டுத்தனமான சம்பவம் பண்ணாங்க.
அதுலேயும் குறிப்பாக சிவம் டுபே இந்த மேட்ச்சில் ஆதில் ரஷீதுக்கு அகேன்ஸ்டாக ஒன்று பண்ணியிருப்பாருங்க பாருங்கள், அதெல்லாம் வெறித்தனம். 11 பாலில் 25 ரன் ஆதில் ரஷீதுக்கு அகேன்ஸ்டாக மட்டுமே அவர் அடிச்சிருப்பார். இந்த சீரீஸில் கலக்கலான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தவர் ஆதில் ரஷீத். அவர் அடிக்கிறதுக்கு எல்லா இந்தியன் பேட்ஸ்மேனுமே பயந்துக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக இதுக்கு முன்னாடி மேட்ச்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா 14 ரன் அந்த மாதிரிலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். பட் இந்த மேட்ச்சில் தான் அவர் 35 ரன் வரைக்குமே போயிருக்காரு. ஸோ அதுக்கு முழு காரணம் நம்ம சிவம் டுபே தான். சும்மா பொழந்து எடுத்தார். அண்ட் அதுதான் இந்த மேட்சோட ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாகவும் இருந்தது. அண்ட் இதனால தான் அவர் பிளேயர் ஆஃப் the மேட்சுமே வாங்கினார். அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா 17 பால் பிடிச்சிருப்பார். பட் அது வரைக்கும் அவர் அடித்த ரன் வெறும் 14 ரன் மட்டுமே தான். ஆனால் அதுக்கப்புறம் கியரை மாற்றிட்டு அவர் அடித்து அடி இருக்க சும்மா பொழந்து எடுத்துட்டார். 27 பாலில் அவரோட 50-யை கம்ப்ளீட் பண்ணியிருப்பார். ஸோ ஹர்திக் பாண்டியா அந்த மேட்ச்சில் முரட்டுத்தனமான சம்பவம் பண்ணார். குறிப்பாக அந்த 16வது ஓவர் அண்ட் 17வது ஓவர், இந்த 2 ஓவர் தான் இந்தியன் டீமுக்கு ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருந்தது. இந்த 2 ஓவர்லேயுமே சும்மா முரட்டுத்தனமாக அடித்தாங்க. குறிப்பாக அந்த பவர் பிளே சுச்சுவேஷனெல்லாம் பார்க்கும்போது இந்தியன் டீம் இந்த மேட்ச்சில் 150 அடிக்கிறதே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த ரெண்டாவது ஓவரில் சும்மா அப்படிப்பட்ட விக்கெட் எடுத்தாங்க. மெய்டன் 3 விக்கெட்டால் இந்த மேட்ச்சில் தான் நடந்திருந்தது. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்லேருந்து கம்பேக் கொடுத்து 150 ரன் அடிக்கிறதே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்போது இந்த 2 பேருமே சேர்ந்து சும்மா பொழந்தெடுத்து 182 ரன் வரைக்குமே கொண்டு வந்திருந்தாங்க. அதுலேயுமே அந்த லாஸ்ட் 2 ஓவர்ஸில் ஜெமி ஓவர்டன் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். குறிப்பாக ஜெமி ஓவர்டன் அந்த 17வது ஓவர் கிட்ட தான் அற வாங்கியிருப்பார். பட் அதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா மொதல் 2 ஓவரில் 9 ரன் மட்டும்தான் கொடுத்துருப்பாரு. அண்ட் அந்த லாஸ்ட் ஓவர்லேயுமே 3-3 ரன் மட்டும்தான் கொடுத்துருப்பாரு. ஸோ ஜெமி ஓவர்டன் உண்மையாகவே இந்த சீரீஸ் ஃபுல்லாக ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். பட் அப்பப்போ கொஞ்சம் அரையுமே வாங்குறாரு. பட் அது நடக்கிறது தான். அண்ட் அதே மாதிரி இங்கிலாந்து டீம் இந்த மேட்சை தோற்றுருந்தாங்கன்னா அதுக்கு காரணம் ஹர்ஷித் ராணா மட்டும் கிடையாது, இங்கிலாந்து டீமே அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக தான் இருந்தாங்க. ஏன்னா வருண் சக்கரவர்த்தி இந்த சீரியஸ் ஃபுல்லாகவே ரொம்ப பெஸ்ட்டான ஒரு பவுலராக இருக்கார். அப்படி இருக்கிறப்ப ஹாரி ப்ரூக் அவர் கொஞ்சம் பொறுமையாக ப்ளே பண்ணியிருக்கலாம். இந்த 3-3 பால் தான் இருக்குது. அண்ட் இவர் தான் செட்டில்டான ஒரு பேட்ஸ்மேனாக இருக்கார். பின்னாடியும் பெருசாக பேட்ஸ்மேன்ஸ் கிடையாது நம்புற மாதிரி. ஸோ அப்படி இருக்கிறப்ப அந்த 3 பாலையுமே கொஞ்சம் பொறுமையாக பார்த்துட்டு ஸ்லோவாக ப்ளே பண்ணி மேட்சை கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்கணும். பட் அவர் அதை பண்ணலை. நான் அவனை பொழந்து எடுக்க போகிறேன்டா அப்படிங்கிற மாதிரி அடிக்கப்ப அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டார். அண்ட் இதே மாதிரி தான் ஸ்மித்துமே அவுட் ஆனார். நம்ம வருண் சக்கரவர்த்தியை விட்டுருக்கலாம், விட்டுட்டு அடுத்தடுத்த ஓவர்ஸில் வச்சு பொழந்து எடுத்துருக்கலாம். மேபி அவரை விட்டுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அங்கே ஒரு மிகப்பெரிய சேஞ்சே நடந்திருக்கும். அண்ட் அதே மாதிரி தான் அந்த லாஸ்ட் 2 ஓவர்ஸ் இருக்கிறப்ப 19 ரன் தேவைப்பட்டிருந்தது. ஜெமி ஓவர்டன் சிங்கிள் எடுக்க போனார். பட் ஆதில் ரஷீத் அங்கே இருந்துட்டு வேண்டாம் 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 அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கேயே நின்றுட்டார். ஸோ ஆதில் ரஷீத் என்ன நினச்சி அந்த சிங்கிளை வேண்டான்னு சொன்னாருன்னு தெரில. பட் அதுதான் அந்த மேட்ச்சில் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக மாறிச்சு. அந்த 2 சிங்கிளையுமே அவங்க எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஓவர்லேருந்து ஒரு 3 ரன்னாவது வந்திருக்கும். அண்ட் ஓவர்டனுக்கு பெருசாக ப்ரெஷர் ஆயிருக்காரு. மேபி கடைசி ஓவரில் ஒரு 15 ரன்லாம் இருக்கிறப்ப ஒரு 2 சிக்ஸ் அடித்தாலுமே மேட்ச் மாறி இருக்கும். பட் ஆதில் ரஷீத் என்ன நினச்சி அந்த சிங்கிளை வேண்டான்னு சொன்னான்னு தெரில. ஏன்னா ஆதில் ரஷீத்துமே ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு பேட்ஸ்மேன் தான். அந்த சிங்கிளை அவங்க கண்டிப்பாக எடுத்திருக்கணும். 2 டைம் டிலே பண்ணாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஜெமி ஓவர்டனுமே ப்ரெஷரில் எங்கெங்கேயே சுற்றினார். பட் பேட்டில் பாலே படலை. அண்ட் அதுக்கப்புறம் ஸ்டெம்ப் அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டார். ஸோ அந்த மாதிரி இங்கிலாந்து டீமுமே அந்த மேட்ச்சில் நிறையவே மிஸ்டேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் அந்த டீமோட தோல்விக்கான இன்னொரு முக்கியமான காரணமும் கூட. ஸோ ஹர்ஷித் ராணாவை வச்சு மட்டுமே இந்தியன் டீம் இந்த மேட்சை வின் பண்ணலை.
ஆரம்பத்தில் நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. நம்ம டீமோட பவுலிங்கும் இந்த மேட்ச்சில் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக ஸ்பின்னர்ஸ் இந்த மேட்ச்லேயுமே பட்டையை கிளப்பினாங்க இப்படிப்பட்ட ஒரு விக்கெட்டில் வந்து. ஸோ ஓவராலாக இந்த Win நல்லா தான் இருந்துச்சு. பட் இதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. ஏன்னா ஹர்ஷித் ராணாவை தான் உள்ளே இறக்கி விட்டாங்களே. ஸோ இப்போ எல்லாருமே சொல்கிறது அதை தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன இதை பற்றி? என்னோடய ஒப்பீனியன் கண்டிப்பாக இதை பண்ணியிருக்கக்கூடாது. இந்தியன் டீம் தோற்றாலும் பரவாயில்லன்னு வேறு ஏதோ பிளேயர்ஸோட போயிருக்கணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நடந்தது நடந்து போச்சு. இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம பேசியும் இதாக போகிறது கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம டீமுக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். பட் அதே சமயம் தப்புன்னா தப்புன்னு சொல்லுவோம். ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன இந்த மேட்சை பற்றி காமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.